தூய கன்னிமரியாளுடைய அமல உற்பவம், அமலோற்பவ மாதா. இதனுடைய அர்த்தம் என்ன? தூய கன்னிமரியாள் தனது தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பே பாவமில்லாமல் உருவாக்கப்பட்டு பிறப்பிக்கப்பட்டார். ஆதி பெற்றோருடைய பாவம் சாபமாக எல்லா மனிதரோடும் உடன் வருவதுதான் ஜென்ம பாவம். ஆனால் இந்த ஜென்ம பாவம் மரியாளை தீண்டவில்லை. 6-7ஆம் நூற்றாண்டிலே பலஸ்தீன நாட்டிலே வாழ்ந்து வந்த துறவிகள் இதனை விழாவாக கொண்டாடினார்கள். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நூற்றாண்டாக இத்தாலி, இங்கிலாந்து, பிரான்ஸ் என்று இந்த விழா எல்லா ஆலயங்களிலும் திருச்சபையிலும் பரவி வந்தது. திருத்தந்தை நான்காம் சிக்ஸ்டஸ் இதனை ஒரு விழாவாக அறிவித்தார், எல்லாரும் கொண்டாட வேண்டும் என்று. 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே அல்லது நடு 1839 புனித கத்ரீன் அம்மாளுக்கு தூய கன்னிமரியாள் தோன்றி நாம் எல்லோரும் அணிந்திருக்கின்ற இந்த மிராக்குலஸ் மெடலை வடிவமைக்க சொல்கிறார்கள். 12 நட்சத்திரம், எம் என்ற அந்த எழுத்து, அன்னை மரியாள், அவர் லேடி ஆஃப் கிரேஸ், அன்னை மரியாளுடைய உருவம், மேலே அமல உற்பவி என்று எழுதப்பட்டு வடிவமைக்கப்பட்டது. 1850ஆம் ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் இதனை ஒரு விசுவாச கோட்பாடாக அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து 4 வருடங்கள் கழித்து தூய கன்னிமரியாள் லூர்து நகரிலே எலிசபெத் அம்மா பெர்னதத் அம்மாளுக்கு தோண்டிய பொழுது, அம்மா உங்களுடைய பெயர் என்று கேட்டபோது நான் அமல உற்பவி என்று மரியாளும் அதனை உறுதிப்படுத்துகிறார். படிப்பறிவில்லாத அந்த பெண், அவருக்கு இறையியல் அனுபவம் எல்லாம் இல்லை, இருந்தபோதிலும் இந்த பெயர் மனதிலே பதிந்து எல்லாருக்கும் சொல்கிறார், எனக்கு தோன்றிய அல்லது தினந்தோறும் நான் ஜெபிக்கிற அந்த அன்னை மரியாள் அமல உற்பவி என்று. திருச்சபையினுடைய இந்த பட்டம் மரியாளுக்கு கிடைத்ததற்கு இந்த வரலாறு. விவிலியத்திலும் இதற்கு ஆதாரம் இருக்கிறது. கபிரியேல் தூதர் தூய கன்னிமரியாளுக்கு தோன்றிய பொழுது அருள் நிறைந்த மரியே வாழ்க என்றுதான் சொல்கிறார். அருள் நிறைந்த, ஃபுல் ஆஃப் கிரேஸ், அந்த அருள் நிறைந்த என்ற அந்த வார்த்தையே பாவமில்லாமல் இருக்கக்கூடிய நிலைதான். எல்லா தலைமுறையும் என்னை பேருடையாள் என்று போற்றும் என்ற அன்னை மரியாள் தன்னுடைய புகழ் பாடலில் சொல்கிற பொழுது அந்த போற்றுவதற்கு காரணம் இதுதான்.
என் ஆண்டவருடைய தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி என்று எலிசபெத் அம்மாள் தூய கன்னிமரியாளை பார்த்து சொல்கிற பொழுது அவர் வயிற்றினுள்ளே குழந்தை அக்களிப்பால் துள்ளியது. இந்த அருள் நிறைந்த கடவுளுடைய பிரசன்னம் அங்கே இருந்ததுனால்தான். தூய கன்னிமரியாளுக்கு இந்த கொடையை கடவுள் ஏன் கொடுக்க வேண்டும்? நாம யாரும் நம்முடைய தாய் தந்தையை தேர்ந்தெடுப்பதில்லை. ஆனால் கடவுள் தன் தாயை தேர்ந்தெடுக்கிறார். கடவுள் மனிதராக பிறக்க வேண்டுமென்றால், பாவமில்லாதவர் மனிதராக பிறக்க வேண்டுமென்றால், அவர் பிறக்கக்கூடிய அந்த இடத்திலே சாத்தானுக்கோ தீமைக்கோ பாவத்திற்கோ இடமே இருக்கக்கூடாது. ஆதலால் தான் இந்த ஒரு ஒப்பற்ற கொடை அன்னை மரியாளுக்கு கொடுக்கப்படுகிறது. வானதூதர்களும் புனிதர்களும் விண்ணகத்திலே அந்த பாவமில்லாத ஒரு நிலையிலே தான் கடவுளை ஆராதித்து துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஆண்டவர் இயேசுவினுடைய பாடுகளுடைய பயன். அவர் நமக்காக மரித்ததனால் வந்த பலன். ஆனால் இந்த பலன் முன்கூட்டியே அன்னை மரியாளுக்கு கொடுக்கப்பட்டது. நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய தாயை தேர்ந்தெடுக்க வேண்டுமென்றால் எவ்வளவு ஆசைப்படுவோம். அழகானவராக, அறிவுள்ளவராக, சிறந்தவராக, புண்ணியவதியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். கடவுளும் மனிதனாக பிறந்து வருவதற்கு அப்படிப்பட்ட ஒரு தாயை தேர்ந்தெடுக்கிறார். அந்த தாய்க்கு இந்த ஒரு சிறந்த புண்ணியத்தை, பாக்கியத்தை தருகிறார். இதற்கும் நமக்கும் என்ன தொடர்பு? பாவமில்லாத ஒரு நிலை நமக்கும் வந்திருக்கிறது. நாம் திருமுழுக்கின் போது பாவம் இல்லாமல் கழுவப்படுகிறோம். ஆனால் அந்த பாவ நாட்டம் உள்ளே நம் உள்ளே இருக்கிறது. அதனால் தான் பாவத்திற்கும் தவறுகளுக்கும் புண்ணியத்திற்கும் இடையிலே எப்போதும் போராடி ஆடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் இந்த பாவமெல்லாம் கழுவப்பட்டு இறைவன் திருமுன்னிலையிலே என்றென்றைக்கும் அவரை ஆராதிக்கக்கூடிய ஒரு விண்ணக பேற்றினை நாம் பெற்றுக்கொள்வோம். அதுதான் இலக்கு. அதை நோக்கி தான் இந்த உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறோம். இந்த பயணத்திலே முழுமையாக வெற்றி பெற்று அந்த நிலை அடைவதற்கு அன்னை மரியாள் உதவி செய்கிறார் என்ற உண்மையையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஜெபிக்கின்ற ஜெபம் அருள்நிறைந்த மரியே ஜெபத்தை மறுபடியும் சொல்லி பார்ப்போம். இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளுமாம். மாதாவுடைய எல்லா ஜெபங்களுமே அப்படிதான். கிருபை தயாபத்துக்கு மாதாவாக இருக்கிற ராக்கினியே வாழ்க. அதிலே கூட உம் திருமகன் இயேசுனுடைய திருமுகத்தை காணக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தரும். மிகவும் இரக்கமுள்ளதாயே என்ற அந்த ஜெபத்தையும் சொல்லி பார்ப்போம். எல்லாமுமே கடவுளோடு நாம் ஒரு நாள் பின்னக பேற்றினை அடைவோம். அதற்கு இந்த உலகத்திலே எனக்கு உதவி செய்யுங்கள் அம்மா என்று சொல்லக்கூடிய ஜெபம்தான். அந்த உதவி செய்யக்கூடிய ஒரு பேற்றினை அன்னை மரியாள் நமக்கு தருகிறார் என்றால் அதற்கு காரணம் கடவுள் அவருக்கு கொடுத்த கொடைதான். இந்த பாவமில்லாமல் பிறப்பிக்கப்பட்ட அந்த உடம்புதான் உடலோடும் ஆன்மாவோடும் அன்னை மரியாள் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று ஆம் அந்த விண்ணேற்பு மாதா மரியன்னையினுடைய விண்ணேற்றத்திற்கும் காரணமாக அமைகிறது. எனவே இந்த இரண்டு திருவிழாக்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது என்று நமக்கு தெரியும். அன்னை மரியாளை, அம்மா நீ பாவமில்லாமல் பிறப்பிக்கப்பட்டவர், உம்மை வாழ்த்துகிறேன், உம்மை வணங்குகிறேன், உம்மிடம் ஜெபிக்கின்றேன், உம் வழியிலே நடக்க நான் முயற்சி செய்கின்றேன் என்று ஜெபிக்கின்ற பொழுது நாமும் இந்த பேற்றினை பெறுவதற்கு தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து ஜெபிப்போம். நாம் முழுவதுமாக சாத்தானின் பிடியிலிருந்து, தீமையினுடைய பிடியிலிருந்து விடுபட்டு பாவமெல்லாம் கழுவப்பட்டு விண்ணக பேற்றினை ஒரு நாள் அடைவதற்கு அன்னை மரியாள் நமக்கு உதவி செய்வார். இந்த நம்பிக்கை இருந்தால் போதும். அமலோற்ப மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த உலகத்திலே நாங்கள் உம்முடைய மகனுடைய பிள்ளைகளாக வாழ்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். இந்த உலகத்திலே நாங்கள் உன் மகனினுடைய வழியிலே நடப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யும் என்று ஜெபிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. புனித அமலோற்ப மாதாவை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.